ஜெம்சியின் குடும்ப உறவுகளை உங்களுக்காக பவுனம்மாவில் நானும் பவுனம்மாவும் அதை எடுத்துக்கலாம். வெற்றிகரமா இப்ப எங்க இருக்கிறோம்னு பாத்தீங்களா? பின்னால் என்ன இருக்குது கண்டுபிடிச்சிட்டே இருங்க. போகிற இடத்துல ரிவீல் பண்ணலாம். ஸோ எவ்வளவு பெரிய தண்ணி பார்த்துட்டீங்களா? ஸோ பவுனம்மாவோட பவுனம்மால நிகழ்ச்சி போடுறோம், பார்த்துக்குங்க. ஜெம்சியின் குடும்ப உறவுகளை Poun Amma உங்களுக்காக என்னென்ன உடல் உபாதையிலிருந்து எப்படி எப்படி எல்லாம் மீண்டு வந்தாங்கன்னு நிகழ்ச்சி வழங்கிட்டு இருக்கிறாங்க பவுனம்மாவில். ஸோ பார்க்குறவங்க தவறாமல் பவுனம்மாங்கிற இந்த ப்ரொஃபைலையும் யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் சிம்மில் மறக்காமல் போட்டுக்குங்க. அறுவை சிகிச்சை செய்யணும் நிலையிலிருந்த மூட்டிலிருந்து எப்படி மீண்டு வந்தாங்க, இரத்த சோகையிலிருந்து எப்படி மீண்டு வந்தாங்க, எலும்புருக்கி நோயிலிருந்து எப்படி மீண்டு வந்தாங்க, வெரிகோஸ் வெயிலிருந்து எப்படி மீண்டு வந்தாங்க, எல்லாத்தையும் பவுனம்மே சொல்ல போறாங்க. ஸோ நீங்களும் ஒரு சின்ன இன்ட்ரோ போட்டுருங்க.
பவுனம்மாவின் நேயர்களே, நான் வெரிகோசைனு, ரத்த சோகை, கேஸ்ட்ரிக் பிரச்சனை, மூட்டு வலி, மூட்டு மூட்டு அறுவை சிகிச்சை செய்யணும்னு இருக்கிறதுலையெல்லாம் பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் குரு வைத்திய உணவே மருந்தாக தயாரித்து சாப்பிட்டு நான் இப்போ நல்லா இருக்கிறேனுங்க. நீங்களும் இந்த மாதிரி பார்த்து உங்களுக்கு வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பயன்படுத்தி பலன் பெறுங்க.
மறக்காம Poun Amma வழங்கக்கூடிய நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்த்து பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவுடன். போடுங்கம்மா எண்டுக்கான.
எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma. நன்றி, வணக்கம்.
அப்படியே ஒரு த்ரீ சிக்ஸ்டி பார்த்துடலாங்களா? எந்த ஏரியான்னு ஜட்ஜ் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. வேற லெவல்ல கர்ச்சீப்பு கீழே விழுந்துருச்சு, எடுத்துக்கலாம். ஸோ தம்பி சரவணனோட Poun Amma பார்த்துக்குங்க. ஓகே, வேற லெவல்ல இருக்கு மக்களை.